எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நம்ம வீட்டின் செல்வ நிலையை நம்மளுக்கு நிர்ணயித்து கொடுக்கும் பீரோ எந்த திசையில் வைத்தால் நல்லது, எந்த திசையில் வைத்தால் பணம் வந்து பரு பெருகிக்கிட்டே வரும், எந்த திசையில் நம்ம வைக்கக்கூடாது, என்னென்ன பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். உங்கள் பீரோவில் பணம் பெருகுவதற்கான வழிமுறைகளும் சொல்லியிருக்கேன், அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம பீரோ வந்து எதற்காக வச்சுருக்கோம்னா, நம்ம பணத்தை பெருக்குவதற்கும் நம்மளுடைய நகைகளை பாதுகாப்பதற்கும் நம்ம வச்சுருக்கோம். பணத்தை வந்து சேமித்து வைக்கவும் பாதுகாப்பாக வைக்கவும் தான் நம்ம பீரோவை வச்சுருக்கோம். அந்த பீரோவை வந்து நம்ம எப்படி வச்சுருக்கணும்னா, முதல்ல வந்து நம்ம அந்த பீரோவை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். ஒட்டடை இல்லாமலும் தூசி இல்லாமலும் கண்டது கழுது ஏதாவது பேப்பரு குப்பைகள் இதெல்லாம் உள்ளே வந்து போடாமலும் வச்சுருக்கணும். சில பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பீரோவில் எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே வச்சிடுவாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக துடைத்து சுபம் லாபம்னு பீரோவில் எழுதி வைங்க. ஏன்னா அது உள்ளே தான் நம்ம பணம் வைக்கிறோம், நகை வைக்கிறோம், எல்லாமே வைக்கிறோம். பீரோவை சும்மா வைக்காமல் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கு வந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நீங்கள் வந்து நிலைவாசலில் எப்படி சாம்பிராணி புகையெல்லாம் போடுவீங்களோ அதே மாதிரி பீரோவுக்கும் வந்து சாம்பிராணி புகை காட்டுவது நல்லது. மகாலட்சுமி கடாட்சம் வரும். உள்ளே இருக்கும் கெட்ட சக்திகள் கெட்ட இதுகள்லாம் வந்து போயிட்டு நெகட்டிவ்லாம் போயிட்டு நல்ல குட் வைப்ரேஷன் இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பீரோவை வந்து எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கணும். துணிகளை அழகாக அடுக்கி வச்சுருக்கணும்.
அழகாக அடுக்கி வச்சுருக்கணும். இப்போ அவசர கதியில் நம்ம வந்து அதை களைச்சி போட்டு போயிடுவோம். அதை வந்து எப்போதும் அடுக்கி வச்சுருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பீரோவுக்கு மேலேயும் கீழேயும் வந்து பொருட்களை வைக்காமல் பார்க்கணும். சில பேர் பீரோ மேலே இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் போட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பீரோவுக்கு அடியிலையும் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி போட்டு வைக்கும்போது பீரோவுடைய அந்த இறைத்தன்மை, அதாவது அந்த செல்வ நிலை வர்றதை தடுத்துரும். அதனால அதை தடுக்காமல் இருப்பதற்கு பீரோவுக்கு மேலேயும் பீரோவுக்கு கீழேயும் எந்த பொருட்கள் இருந்தாலும் அதை எடுத்து விட்டு சுத்தமாக வைக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை சுற்றி எல்லா சைடும் ஒட்டடை இருக்கா அப்படின்னு பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி உள்ளேயும் சரி வெளியும் சரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறணும்.
இப்படி வைத்து கொண்டு வந்தால் உங்கள் பீரோவில் வந்து செல்வ வளம் அதிகமாக வரும், பணப்பெருக்கம் அதிகமாக இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகிரும். ஏன்னா பீரோவில் வந்து மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகம். அதனால் வந்து மகாலட்சுமியை நம்ம எப்படி எப்படி பூஜை அறையில் ஃபோட்டோவை நம்ம எப்படி சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி பீரோவையும் நம்ம சுத்தமாக வைத்திருப்பது நல்லது. பீரோவை இந்த குறிப்பிட்ட திசையில் வைப்பதனால் நம்மளுக்கு வந்து சொத்து சம்பத்துக்கள் அதிகமாக வரும். அதுவும் வந்து குபேர மூலை எனப்படுகிற இந்த திசையில் நம்ம வைப்பதால் நம்மளுக்கு பல மடங்கு பணம் பெருகி சொத்து பெருகி நகைகள் எல்லாம் பெருகி வரும் என்பது ஐதீகம். அதனால் வந்து அந்த நம்ம வந்து அந்த பீரோவை குபேர மூலம் எனப்படுகிற அந்த திசையில் வைத்தால் பணம் அதீதமாக பெருகி வரும், பணம் பெருக்கம் அதிகமாக இருக்கும். இந்த திசையில் நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த குபேர திசை என்பது தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையில் வந்து நம்ம வந்து அந்த பீரோவை வந்து வைத்து வடக்கு பக்கமாகவோ கிழக்கு பக்கமாகவோ திறக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கொண்டோம்னா நம்மளுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக பெருகும். அதுதான் குபேர மூலை. அந்த மூலையில் வச்சு தான் நம்ம வந்து பணத்தை வந்து எடுக்கவோ சேர்க்கவோ செய்ய வேண்டும். பீரோவில் வந்து வைக்கக்கூடிய ஒரு மங்கள பொருட்கள், ஒரு தட்டில் வந்து மஞ்சள், அஞ்சு ரூபாய் நாணயம், அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து குபேரனுடையதாகும். அதனால் அஞ்சு ரூபாய் நாணயம், இல்லை உங்கள்கிட்ட பணம் கட்டு இருந்தால் பணக்கட்டை அதில் வைக்கலாம். கொட்டைப்பாக்கு, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து சோழிகள், உங்கள்கிட்ட இருக்கிற அந்த இந்த குன்றுமணியை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த குன்றின் மணிகளை ஒரு உங்கள்கிட்ட இருந்தால் ரெண்டு மூணு வைக்கலாம். சோழிகள், சோழிகளை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் வந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்து நீங்கள் வைக்கலாம். உள்ளே வந்து ஒரு சின்ன கண்ணாடி, அதாவது இந்த குழந்தைங்களுக்கு வந்து செட்டு விற்கும் இந்த நவராத்திரி செட்டு, அதில் இருக்கும் சின்ன கண்ணாடி, அந்த கண்ணாடியை எடுத்து அதில் வைக்கலாம். அடுத்து வந்து வசம்பு, வசம்பு வந்து பணத்தை இழுத்து கொடுக்கும், நகை பணம் எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடியது அது. அடுத்து வந்து அதிமதுரம், அதிமதுரமும் பணத்தை ஈர்க்கக்கூடியது. இந்த மாதிரி மங்கள பொருட்களை அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாதுளம்பழ குச்சியும் மல்லிகை பூ செடியோட ஒரு குச்சியும் சேர்த்து ஒரு மஞ்சள் நூலில் கட்டி அந்த வச்சுட்டு பூ, மல்லிகை பூ இருந்தால் வைங்க. மல்லிகை பூ வச்சிங்கன்னா கண்டிப்பாக காய்ந்த பிறகு மாற்றணும். இதெல்லாம் எடுத்து நீங்கள் பீரோவில் நீங்கள் வைக்கணும். வச்சிங்கன்னா உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும், மகாலட்சுமி கடாட்சம் வரும். இதனால் பணம் பெருக்கம் அதிகமாக இருக்கும். உள்ளே வந்து நீங்கள் மகாலட்சுமியோ விநாயகரோ எது வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு வந்து வாரம் ஒரு முறை தீ தூப தீபம் காட்டி வைக்கணும். ஏன்னா இப்படி நீங்கள் உள்ள ஃபோட்டோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்கு வந்து நம்ம தூப தீபம் காட்டணும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பீரோ வந்து நல்லா வாசமாக இருக்கணும். அதுக்காக வந்து ஜவ்வாதை வந்து உள்ளே போட்டு தெளித்தோ இல்லை ஜவ்வாது அத்தரையோ உள்ளே போட்டு வைங்க. ரொம்ப வாசமாக இருக்கும். பீரோ வாசமாக இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம் அங்கே இருக்கும். மகாலட்சுமி வா வாசம் இருக்கிற இடத்துல வாசம் செய்வாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு உங்களுக்கு நகை பணம் வரணும்னா நீங்கள் வந்து சிவப்பு கலர் துணியோ இல்லை பிங்க்கு கலர் பட்டு துணியோ அதில் வந்து நகை பணத்தை வந்து நீங்கள் நல்லா வச்சு அதை சுற்றி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் நகை அதீதமாக சேரும். ஏன்னா சிவப்பு கலரும் பிங்க்கு கலரும் வந்து நகையை வந்து பெருகச் செய்யும், பணத்தையும் பெருகச் செய்யும். இந்த மாதிரி நீங்கள் அந்த நகை பணம் வைக்கிற இடத்துல வந்து நகையும் பணத்தையும் பிங்க்கு கலர் துணி இல்லைன்னா பிங்க்கு கலர் பட்டு அந்த துணியில் வந்து மடித்து வைங்க உள்ளே சுற்றி. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு அதீத நகை பெருக்கம் உண்டாகும். அதாவது ஒரு குண்டு முத்து தங்க கூட இல்லையேன்றவங்களுக்கு கூட கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நகை வந்து அதீத அளவில் சேரும். ப பணமும் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த பொருட்கள்லாம் வைக்கும்போது ஒரு வித வாசனை வந்து பீரோவில் இருக்கும். அதனால் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லகு நாரிகள், அதாவது சின்ன தேங்காய் எனப்படுகிற அந்த லகு நாரிகள், இந்த தேங்காயை வந்து நீங்கள் ஒரு சிவப்பு கலர் துணியிலேயே சுற்றி சுற்றி அந்த லாக்கருக்குள்ளே வச்சுடுங்க. இல்லையா நீங்கள் ஒரு தேக்கு மர பெட்டி வாங்கிக்கோங்க. அந்த தேக்கு மர பெட்டியை உள்ள லாக்கரில் வச்சு அதில் பணம் நகையெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா தேக்கு மரம் தேக்கி வைக்கும். அதாவது அதிக சக்தி கொண்டது தேக்கு மரம் வந்து பணத்தை தேக்கி வைக்கும், நகைகளையும் தேக்கி வைக்கும். உங்கள் நகைகள் அடகு போகாமல் வந்து தேக்கி வைக்கும். நகையை வந்து அடகுக்கு போகாமல் நிறைய சேர்க்கும். அதனால் முடிந்தால் தேக்கு மர பெட்டி ஒன்றை வாங்கி பணத்தை வைத்து அதை பணத்தை வைத்து பாருங்கள். உங்களுக்கு பணம் வந்து சே சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். கடன் வாங்குகிற நிலைமையே வராது. சொத்து சுகங்கள் அதிகமாக சேரும். இந்த மாதிரி வந்து பீரோவை இந்த திசையில் வச்சு இந்த பணப்பெட்டி இப்படி வச்சு நீங்கள் உபயோகப்படுத்தி வரும்போது உங்களுக்கு பணம் வந்து அதீதமாக புரளும். உங்களுக்கு நகை சேரும் பாக்கியம் கிடைக்கும். நிறைய வந்து இந்த மாதிரி செல்வ வளத்தை அதிகமாக கொடுக்கும். பணம் இல்லாமல் குறைவில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். தங்கு தடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.